எல்லாருக்கும் வணக்கம். நேற்று டிவி விவாத நிகழ்ச்சியில் ஒரு பிரச்சனை ஒன்று ஆயிருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த திமுகல அண்டான ஒன்று சுத்திட்டு இருக்குதுல, ஒரு அரமண்டல் பைத்தியம் பத்திரிகையாளர் அப்படின்ட்டு பேரை போட்டுக்கிட்டு ஒன்று சுத்திட்டு இருக்குதுல, ஒரு ஒரு உயிரினம், ஒரு ஜந்து ஒன்று சுத்திட்டு இருக்குதுல்ல, அந்த ஜந்து வந்து கத்திட்டு இருந்திருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், திமுக மேல எந்த கட்சியினர் விமர்சனம் வச்சாலும், அதுவும் குறிப்பா இந்த பர்டிகுலர் பாயிண்ட் சொன்னா மக்கள் மனசுல போய் அப்படியே ஆழம் பதியும், திமுக பண்ண அயோக்கியத்தனம் அப்படியே மனசுல போய் ஒட்டும் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்ஸை மற்ற கட்சிக்காரங்க, அது அதிமுகவோ அல்லது நாம் தமிழரோ அல்லது தாவேகாவோ, தாவேகெல்லாம் பாருங்க, இந்த ரமேஷ்னு ஒரு பையன் ரொம்ப அருமையா வாதங்களை எடுத்து முன்வைக்கிறாப்புல. அந்த மாதிரி பட்டவங்க வந்து வாதங்களை எடுத்து வைக்கும்போது குறுக்க உடனே பூந்துரும். குறுக்க பூந்துட்டு இந்த கல்லடிப்பட்ட நாய் எப்படி கத்துமே ஓயாம கத்தும் பாருங்க, அந்த மாதிரி கத்திக்கிட்டே கிடக்கும் தனியே. ஏதாச்சும் சரி கொஞ்சம் இருப்பா, இரு இரு பேசுறோம், சொல்ல வந்த பாயிண்ட்டை சொல்லு, சொல்லி முடிக்க விடு அப்படின்னா முடிக்க விடாது. ஏன்னா அந்த பாயிண்ட்டை சொல்லி முடிச்சிட்டா திமுக மேல மக்களுக்கு உண்மை புரிஞ்சிடும். அதை சொல்லக்கூடாது, கத்தும், மொத்தமா கத்தும். இப்படி இருக்கும்போது அதே மாதிரி தான் வந்து ஒருத்தங்களை மற்ற கட்சியை பற்றி விமர்சிக்கும் போது, அண்ணா திமுகவை பற்றியோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தை பற்றியோ அவங்களுக்கு எதிராக ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது ஒரு மாதிரி அஃபென்சிவான டோனில், ஒரு மாதிரி அவங்கள வந்து ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரியான ஒரு இதில் தான் பேசுமே தவிர, அந்த நாகரிகம்ன்றது துளியும் தெரியும். திமுகனாலே நாகரிகம் தெரியாது. அதுலேயும் குறிப்பாக இந்த பைத்தியத்துக்கு நாகரிகம்ன்றது ஒன்றுமே தெரியாது. கத்த தெரியும், நல்லா பண்ணி மாதிரி கத்த தெரியும், அவ்வளோதான். இது என்ன பண்ணியிருக்குது, நேற்று விவாத நிகழ்ச்சியில் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது பாஜக காரங்க வந்து கூச்சலிட்டு இருக்கிறாங்க. இந்த பைத்தியத்தை பேச விடாமல் தடுத்துருக்கிறாங்க. இந்த பைத்தியம் யாரை வேணா பேச விடாமல் தடுக்கலாம், ஆனால் இது பேசும்போது மட்டும் எல்லாரும் கப்சிப்புன்னு கேட்டுக்கணும். பேசினா குறுக்க ஏதாச்சும் பேசினாலோ அல்லது மற்ற கட்சியை பற்றி அவதூறாக இருந்தாலும் வேணும்னே திட்டமிட்டு பேசுவாப்புல, மற்றவங்க யாரும் குறுக்க போந்து இல்லை இது தடுக்கிறேன், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இது அவதூறுன்னு சொன்னால் அதுக்கு விடாது. உடனே பாஜக காரங்களாம் கூ கூச்சல் போட்டாங்கன்றதுக்காக வேண்டி வெளியே போயிடுச்சு, அந்த அரங்கத்தை விட்டு வெளியே போயிட்டாப்புல. போனா பாருங்க, திடீர்னு சொல்றாப்புல இந்த வீடியோல என்ன அப்படின்னா, எனக்கு அங்கே உட்கார முடியலைங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க, கூச்சல் போட்டாங்க, நான் வெளியே வந்தேன். வெளியே வரும்போது திடீர்னு பார்த்தா சேகர் பாபு ஆட்கள் நூறு பேர் கிட்டத்தட்ட வெளியே திரண்டு நின்றுக்கிறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், இவருக்கு தெரியலையாம் எப்படி வந்தாங்க, திடீர்னு நூறு பேர் அந்த இடத்துக்கு எதுக்காக வந்தாங்க அப்படின்றது தெரியலையாம். ஆனா சேகர் பாபு அவருடைய ஆட்கள் நல்லா பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாராம். என்ன அப்படின்னா, வெளியே போறதுக்கு முன்னாடி சேகர் பாபு அவர்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காப்புல, இப்படி தான் ஆளுங்களை கூப்பிட்டு வாங்க அப்படின்ட்டு. அந்த ஆளுங்களும் அந்த ஆளும் அனுப்பிச்சு விட்டாப்புல ஒரு நூறு பேர் வந்து தெளிய வந்து வெளியே வந்து திறந்து நின்றுட்டாங்க. நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. பாருங்க என்ன பேசுறாங்கன்ட்டு.
போர்ப்படை தளபதிகள், இந்த பகுதி கழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் அண்ணன் சேகர் பாபுவினுடைய தீவிர நூற்று கணக்கில் வந்து வெளியில நின்றுட்டாங்க, எனக்கு தெரியாது. நூற்று கணக்கில் அவங்க வெளியில நிற்கிறாங்க, எனக்கு தெரியாது. நான் இந்த கண்ணியமற்ற நடந்து கொண்டக்கூடிய பாஜகவினர் மத்தியில அறிவார்ந்த வாதத்தை, நீங்க என்ன வாதத்தை வைத்தாலும் என்னை அவர்கள் பேசவிட போவதில்லைன்னு தெரிஞ்சு நான் வெளியில வந்துட்டேன். வெளியில் வந்து பார்த்தால் நூற்றுக்கணக்கான உடன் பிறப்புகள் இங்கே நிற்கிறார்கள். இப்ப நாங்க காத்திருக்கிறோம். யாருக்காக காத்திருக்கிறோம்னா, உள்ளே சப்தமிட்டு ஒரு பத்து பேர் சேர்ந்தோம்னா வீரத்தை காட்டினாங்கல்ல, அந்த வீரத்தை அவர்கள் வெளியில் காட்ட வேண்டும். நாங்க எந்த விதத்திலையும் அராஜக போக்கியோ அல்லது ஆணவ போக்கியோ இதை பேசல. நின்று முறையாக ஒழுங்காக நின்று முழக்கமிட்டு எங்களுடைய பலத்தை இனி ஒரு திராவிட முன்னேற்ற கழக தோழனோ இனி ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளனோ பேசுகின்ற பொழுது அரங்கிற்குள் ஒரு திமுக காரன் இல்லாவிட்டாலும் அவன் பேசுறதை அமைதியா கேட்கணும், அவனுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்ற பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் வெளியே காத்திருக்கிறோம்.
இப்போ அந்த விவாத நிகழ்ச்சி முடிச்சு வெளியே வரும்போது பாஜக சார்பாக அங்கே பேசுவதற்காக வந்து எஸ் ஜி சூர்யா அவர்கள் மற்றும் அவரோட கூட இருந்த அந்த பாஜகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாரையுமே வந்து இந்த இந்த ரவுடி கும்பல், யாரு இந்த அண்டாவோட சுத்தி நின்றுட்டு இருக்கிற இந்த ரவுடி கும்பல் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. தாக்க ஆரம்பிச்சு அதுல போய் ஒருத்தர் போய் மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிருக்கிறார். இப்போ இவங்க சொல்றாங்க, பாத்தீங்களா, இதுக்கு மேல இந்த மாதிரி திமுக வந்து எதிர்த்து எவனாச்சும் பேசினாலோ அல்லது திமுக பேசும்போது எவனாச்சும் இந்த மாதிரி கூச்சலிட்டு அதை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலோ அவனுக்கு இதாண்டா கதி. திமுக உடன் ஒருத்தன் பதிவு போடுறான், இப்படிதான் போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆகணும், இதுதான் கதி அப்படின்ட்டு பதிவு போடுறான். அப்போ அப்பட்டமான ரவுடித்தனம் இல்லையா? இதுல இன்னொரு வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வேணும்னே பத்து நிமிஷம் கரண்ட் கட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கரண்ட் ஆன்ல இருந்துச்சுன்னா அந்த வெளிச்சத்துல யார் யாரை தாக்குறாங்க, என்ன நடக்குதுங்கிறது நல்லாவே தெரியும் இல்லையா? அந்த இடத்துல கரண்ட் கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி இது பேசுறாங்க, பேசும்போது அங்க இருந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் கூச்சலிடுறாங்க. இப்ப இந்த அநாகரிகன்றது தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்குது. இது பாஜகன்ட்டு இல்லை, எல்லா கட்சிக்காரங்களும் அது பண்றாங்க. அது நான் பார்த்திருக்கேன். தாவேகாக்காரங்க பேசும்போது திமுக காரங்க அங்க சத்தம் போடுவாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரர் பேசும்போது அவங்க ஒரு பக்கம் மற்ற யாருக்கு எதிராக பேசுறாங்களோ எல்லா கட்சிக்காரங்களுமே அந்த மாதிரி ஒருத்தங்க பேசிட்டு இருக்கு, மேடையில பேசிட்டு இருக்கும்போது அங்க கீழே உட்காந்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி கூச்சலிடுற வேலையை எதுக்கு தான் பண்றாங்கன்னு தெரியல. அங்க இருக்கிறது என்ன டிபேட்டு, அவங்க அவங்க சார்ந்த கருத்துக்களை சொல்றாங்க, விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பதில் விமர்சனங்களை வைக்க போறாங்க, அல்லது அவங்க வச்ச விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல போறாங்க. இதானே இதானே அங்க நடக்குது. ஒருவேளை அவங்க சொல்றது அவதூறு, பொய் அப்படின்ட்டு யாராவது ஒருத்தர் சொன்னா கூடமே அது பொய்யின்ட்டு அதுக்கப்புறமா பேச வர்றவங்க அதை நிரூபிக்க போறாங்க. கீழே இருக்கிறவங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்க கட்சியை விமர்சிக்கத்தான் செய்வாங்க. அங்க இருக்கிறது விவாதம் மேடை, அங்க வைக்கிறதே அங்க வந்துக்கிறதே விமர்சனம் வைக்கிறதுக்காகத்தான். அப்படின்னும் போது கீழே இருக்கிறது எல்லா கட்சியினருமே இதை தயவு செஞ்சு தவிர்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப அநாகரிக போக்கு. இது வன்முறையை தூண்டி விடுற மாதிரி, இது நல்லா இல்லை, சரிங்களா? சரி, ரைட், அப்படிதான் பண்ணிட்டாங்கப்பா. இப்ப திமுக காரங்கன்னா அப்படி கத்தாமையா இருக்கிறாங்க, கூச்சலிடாமையா இருக்கிறாங்க. தாவேக்கால அந்த தம்பி ரமேஷ் பேசும்போதா இருந்தாலும் சரி, அது அதிமுக அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களோ அல்லது மற்ற பேச்சாளர்களோ பேசும்போதும் சரி, கோவை சத்யன் அவர்களோ பேசும்போதும் சரி, திமுக காரங்க கீழே இருந்து கத்தாமையா இருக்கிறானுங்க. எல்லாம் வாழ் வாழ்னு கத்திட்டு தான் இருக்கிறாரு. அப்ப இவங்க கத்தலாம், மற்றவங்க யாராவது கத்துட்டா ரவுடி பயல்களை கூப்பிட்டு வந்துருவாங்க. கேட்டா அவர்கள் திமுக உடன்பிறப்புகள், சேகர் பாபு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் வந்துட்டாங்களாம். பார்த்துக்கங்க, இதான் இதான் திமுக. திரும்பியும் பாருங்க, ஆட்சி முடிய போகுது. இன்னும் ஒரு மாசம் தான் இருக்குது இவங்களுக்கு பவர்ன்றது, இன்னும் ஒரு மாசம் தான். அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா அது ஆளுநரோட கட்டுப்பாட்டுக்கு போயிடும்.
அப்படி இருக்கிற இந்த சமயத்திலேயே இருக்கிற அந்த கொஞ்சோண்டு, அதான் தலையெல்லாம் வெட்டி போட்டதுக்கப்புறம் அந்த வால் மட்டும் ஆடிட்டு இருக்கு பாருங்க, அந்த வால் ஆடுற ஆட்டமே இந்த ஆட்டம் அப்படின்னா மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாடு சத்தியநாஷ், சர்வநாசம். இந்த கேடு கெட்ட அண்டா சொல்றது பாருங்க, பாடம் கத்து கொடுக்குறாங்களாம். என்னது, இனிமே விவாத நிகழ்ச்சிகள்ல திமுக காரன் பங்கு பெறும்போது அங்க கீழே திமுக ஆதரவாளர்கள் அப்படின்ட்டு யாருமே ஒருத்தர் கூட இல்லைன்னா கூட திமுக காரன் பேசும்போது மற்றவங்க யாரும் வாய் திறக்கக்கூடாது, அதுக்காக வேண்டி நாங்கள் இப்போ பாடம் கற்றுக் கொடுக்க போறோம் அப்படின்ட்டு. என்ன பாடம் கற்றுக் கொடுக்க போற? இப்போ பாஜக காரங்களுக்கு நீ பாடம் கற்றுக் கொடுக்க வந்துட்ட, அங்கே பாஜக காரன் ஒரு பத்து பேர் இருக்கிறான், நீ நூறு பேரை கூப்பிட்டு வந்துக்கிற, நூறு பேரை கூப்பிட்டு வந்து அந்த பத்து பேருக்கு நீ என்னத்தை பாடம் கற்றுக் கொடுக்க போற? அப்போ வன்முறைக்கும் அவங்கள அடிக்கிறதுக்கும் இதுதான் பாடம் கற்றுக் கொடுக்குறதா? பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்கள் உங்க எல்லாத்தையும், உங்க அராஜகத்தையும். அண்டா இருடி உனக்கு இன்னும் இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் வாயை வச்சுக்கிட்டு நீ உன் ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற நீ. சரி ரைட் இருக்கட்டும். இது ஒண்ணா. இப்போ சன் நியூஸ்ல குணசேகரன் ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அது இந்த அண்டாவோட ட்ரிபிள் எக்ஸ்எல் அண்டா. அது இருக்கிறதுலே இந்த குணசேகர்லாம் பத்திரிகை துறையில் இருக்கிறது, இந்த ஊடகத்துறையில் இருக்கிறதுன்றது ஊடகத்துறைக்கு அவமானம், ஊடகத்துறையினுடைய அவமான சின்னம் இந்த குணசேகரன். சமீபத்தில் விஜய் அவர்கள் பற்றி இந்த கோர்ட்டில் வந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, மேல்முறையீட்டுக்காக தணிக்கை குழு போறாங்க. அதை எடுத்து போட்டு அதுக்கு ஸ்டில் பாருங்க எப்படி போட்டிருக்காரு விஜய். அந்த படத்தோட ட்ரெய்லரில், அந்த jananayagan படத்தோட ட்ரெய்லரில் ஒரு சீன் வரும், ஒரு கம்பி ஒரு இது அந்த ராடு வந்து மேலே அடித்து விஜய் கீழே விடுற மாதிரியான ஒரு சீன், ஒரு காட்சி வரும். அந்த காட்சியை எடுத்து அப்படியே போட்டு உடனே மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்ட்டு. என்னன்னா அடித்து வீழ்த்திட்டாங்களாம் விஜயை. இது விஜய்க்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அல்லது அதிமுக தவெக விஜய் அவர்களாக இருக்கட்டும், அல்லது அண்ணன் Seeman அவர்களாக இருக்கட்டும், யாரை பற்றி செய்தி போடுறதா இருந்தால் கூட இந்த மாதிரி நக்கலும் நையாண்டியுமா அவங்கள வந்து மட்டம் தட்டுற மாதிரி, அவங்கள சிறுமைப்படுத்துகிற மாதிரியான புகைப்படங்களையே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி போடுவாப்புல. அதுவே ஸ்டாலின் அவர்களோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றிய செய்தியை வரட்டும் பாருங்களேன், அப்படியே நல்லா இருக்கிறதுலே பெஸ்ட் ஃபோட்டோவே எதுவோ ஆயிரத்துல ஒன்று நூற்றுல ஒன்று தான் ஏதோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும், அதை அப்படியே தேடி கண்டுபிடிச்சி எடுத்து போடுவாப்புல. எப்படிப்பட்ட எச்சத்தனம் இது! ஊடகவியலாளராடா நீ எல்லாம், ஊடகமாக நடத்திட்டு இருக்கிற நீ. அதான் சொல்றேன்ல, ஊடகத்துறையின் ஒரு அவமான சின்னம் இந்த ஆள். இந்த மீதி இருக்கிற ஒரு நாலு பேர் இருக்கிறாங்களே, கார்த்திகை செல்வன், இந்த நெல்சன் சேவியர், அப்புறம் அந்த கார்த்திகேயன், இவங்க எல்லாமே ஒரே கேட்டகரி தான். அதுல இந்த குணசேகரன் எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம்னா நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு திட்டத்தை துவங்கி வைக்கிறாரு. அந்த திட்டத்துக்கு முன்னாடி அது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன், அப்போதான் அதுக்கு பொருத்தமாக இருக்கும். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் அப்போ எலெக்ஷன் கேம்பெயினில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆள் அந்த வீடியோ கிடைச்சா நான் போட்டு விட்றேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள் போகிற இடத்துல எல்லாமே டெம்ப்ளேட்டாக ஒரு வசனத்தை மறக்காமல் பேசுவாப்புல. அது என்ன தெரியுமா? நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடிய நபர் கிடையாது, நான் கலைஞரின் மகன். இந்த டயலாக எங்கெங்கெல்லாம் எந்த ஊருக்கெல்லாம் கேம்பெயினுக்கு போகிறாரோ அந்த ஊருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாப்புல. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாரு, ஆமாப்பா நீ கலைஞரின் மகன் தான், யார் இல்லைன்னு சொன்னது, எங்களுக்கு அதை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை, நீ அடிக்கடி சொல்றதை பார்த்தா உனக்கு தான் அந்த சந்தேகம் இருக்கும் போல இருக்குது அப்படின்லாம் பேசியிருப்பாரு.
கலைஞரின் மகன். ரைட். அந்த கலைஞர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத ஐயா ஸ்டாலின் அவர்களே வைகோ அவர்களை பத்தி பேசும்போது சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, வைகோ அவர்கள் கலைஞருடைய கூடவே இருந்தவர், கூடவே பயணித்தவர், கலைஞரிடம் அரசியல் பயின்றவர், அவர் கலைஞரை பற்றி அவ்வப்போது இப்படி பேசுவார் அப்படின்ட்டு ஒன்று சொல்லியிருப்பார்.
அண்ணன் வைகோ அவர்கள் தலைவர் கலைஞருக்கு பக்கத்திலே இருந்து அரசியல் கத்துக்கிட்டவர். தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அடிக்கடி சொல்லுகிற போது அவர் குறிப்பிட்டு சொல்லுவார்.
வெட்கம், மானம், சூடு, சொரண, ரோசம் எதுவும் இல்லாத கலைஞர் கருணாநிதி.
ஆஹ் அதாங்க ஐயா, அதே தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்ல, நான் கலைஞரின் மகன் அப்படின்ட்டு சொல்லுவார். அதே மாதிரி இந்த மேடையிலேயே கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார் வைகோ இப்படிலாம் பேசுவாருன்ட்டு. ரைட். இப்போ அந்த திட்டத்துக்கு வந்துடலாம். அந்த திட்டத்தின் பெயர் உங்களுடைய கனவு என்ன, அல்லது ஒரு நிமிஷம் இருங்க, ஆ உங்களுடைய கனவை சொல்லுங்க நாங்க கேட்குறோம் அப்படின்ட்டு பாருங்க. இப்போ நாலே முக்கால் வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ எலெக்ஷன் நேரத்தில் வந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உங்க கனவை சொல்லுங்க, வீடுகளுக்கு சென்று அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொருவர்கிட்டையும் அவர்களுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போறாங்களாம். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்ற போறாங்களாம். எப்படி இந்த எலெக்ஷன் வரத்துக்கு இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருடைய கனவு பற்றி அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இத்தனை வருஷமும் இந்த நாலே முக்கால் வருஷமும் அவருடைய கனவு, அவர் மனைவியினுடைய கனவு, அவருடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய கனவை நிறைவேற்றுறதை மட்டும் அவர் குறியா இருந்தார். இப்ப தேர்தல் வர்றதுக்கு ஆட்சி முடிய போற இந்த ஒரு மாசத்துல வந்து மக்களுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்ற போறாராம். ஒன்றும் இல்லைங்கய்யா, மக்கள் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன தெரியுமா, என்னைக்கு திமுக தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னைக்கே தமிழ்நாட்டுக்கு கெட்ட கனவு, எல்லாருக்குமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே நைட் மேர் அப்படின்னும் போது இப்போ வந்து இங்க கனவு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உண்மையாவே கேளுங்க, சொல்லுவாங்க என்ன கனவு அப்படின்ட்டு. போராடிட்டு இருக்காங்கல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா போராடிட்டு இருக்கிறாங்கல்ல எல்லா துறையை சேர்ந்த மக்கள், அவங்க கிட்ட போய் கேளுங்க உங்க கனவு என்ன அப்படின்ட்டு. இதுல கூசாம பச்சை பொய், ஐநூத்தி நாங்க கொடுத்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில நானூத்தி நாலு வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றிட்டோம், எண்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றி முடிச்சாச்சு அப்படின்ட்டு ஐயா அன்புமணி அவர்கள் கூட சமீபத்துல ஒரு புத்தகமே வெளியிட்டு இருந்தாரு. எத்தனை எத்தனை வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, என்னென்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, அதுல என்னென்ன வாக்குறுதி நிறைவேற்ற நிறைவேற்றாம இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு புத்தகமே வெளியிட்டார். இப்ப கூட இன்னைக்கு கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, கூசாம திரும்ப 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 ஒரே பொய்ய ஒரே கதை வசனத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லி வருகிறார். ஐநூத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி நாலு நிறைவேற்றிட்டேன் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை மட்டும்தான் அந்த திமுக அரசு நிறைவேற்றி இருக்குது. அந்த அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள்ன்றது வெறும் பதிமூணு பர்சன்ட். ஆனா இவங்க சொல்றது என்னது, எண்பது பர்சன்டேஜ் நிறைவேற்றிட்டோம் அப்படின்ட்டு. அப்போ ஐயா அன்புமணி அவர்கள் கேட்கிறாரு, சரி அந்த எண்பது பர்சன்டேஜ் வாக்குறுதிகள் என்னென்ன என்னென்ன வாக்குறுதி நீங்க நிறைவேற்றிருக்கிறீங்க, அத்தனை வாக்குறுதிகளுக்கும் நீங்க எவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க, எந்த எப்படி எத்தனை பேர் இதனால பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, அந்த லிஸ்ட் அந்த லிஸ்ட்டை கொடுங்க, தைரியம் இருந்தா கொடுங்க அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. இது வரைக்கும் இந்த வெள்ளை அறிக்கை அப்படின்னு கேட்டா ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, இந்த டிஆர்பி ராஜான்னு ஒருத்தர் கேட்டதுக்கு வெள்ளை பேப்பரை தூக்கி காணாரு. அதான் இவங்களுக்கு வடிவேலு உள்ள கை பாக்கெட்ல கை விட்டு தூக்கி இப்படி கை காட்டுவார்ல, ஒண்ணுமே இல்லைன்ட்டு. அதான் இவங்க வாக்குறுதியை நிறைவேற்றுக்கு. ஆனா திரும்ப திரும்ப கூச்சமே இல்லாம. அதனாலதான் முதல்ல இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ அப்படின்ட்டு ஐயா கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு இன்ட்ரோ இதுக்கு தான் இப்படி மக்கள்கிட்ட வந்து கூசாம போய் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு கேட்கிறாரு ஒரு ஒருத்தர்கிட்டையும் உங்க கனவு என்னன்ட்டு. அதுல ஒரு அம்மா கூப்பிட்டுட்டு, ஆ அம்மா சொல்லுங்க, உங்களுக்கு லோன்லாம் கிடைக்குதா அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா பதிலுக்கு, இல்லைங்க எங்களுக்கு லோன்லாம் கிடைக்கிறதில்ல, அது எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க, நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எம்பிசி அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய முகத்திற்கு முன்பாகவே போட்டு உடைத்து விட்டார்கள். ஏன்பா வரும்போது அந்த ஸ்கிரிப்ட் என்னன்னு கொஞ்சம் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வர மாட்டீங்களா?
லோன்லாம் வாங்குறீங்களா?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா.
ஏன்?
நான் வந்து எம்பிசிங்க ஐயா, அதனால எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
ஓ அப்படியா? சார் சரி சார்,
அதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. எல்லா தரப்பினருக்கும் மானிய லோன் கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
எல்லாமே கொடுத்தா நல்லா இருக்கும் இருக்கும்.
சார் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்கே சார் போகிறது? இப்போ வங்கி கடன்ட்டு நாங்கள் பேங்க்குக்கு போகிறோம்.
சரி சரி.
அம்மா மானியத்தில் கொடுக்குறாங்களா லோனுன்ட்டு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, நம்ம நேரடி கடன் தான் வாங்கி கட்டணும்.
என்ன பண்றதுங்க ஐயா, அப்பப்போ உடன்பிறப்புகள் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ல மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, அது உங்களுக்கு எம்பாரஸ்மெண்ட் ஆயிடுது. அதுவும் வர வர அது அடிக்கடி நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சரி கிடையாது. ஏற்கனவே அந்த ஓரணியில் தமிழ்நாடு விஷயத்துல உங்களை உங்க தலையில மிளகா அரைச்சாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும், அது கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னா இப்படித்தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும். ஆமா, இந்த லட்சணத்துல நீங்க இத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், நாங்க தமிழ்நாடு அப்படியே தலை நிமிர்ந்து நிக்குது அப்படின்ட்டுலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இப்ப பாருங்க, நீங்க பேசிட்டு இருக்கிற இதே சமயத்துல தான் ஏற்கனவே இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுக்கு முழு சம வேலை சம ஊதியம்னு கேட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. எங்க நீங்க உங்களுடைய கனவு என்ன, உங்க கனவை சொல்லுங்க அப்படின்ட்டு போயிட்டு ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கிறீங்க பாத்தியா? அப்போ ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க, நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தா நிரந்தர ஆசிரியர்களா மாத்தி கொடுப்போம்னு சொன்னீங்க, மாத்தி கொடுங்க அப்படின்ட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. இதுலயும் குறிப்பா நூத்தி எண்பத்தி ஒன்னாவது தேர்தல் வாக்குறுதி அது என்ன அப்படின்னா, அதான் சம வேலை சம ஊதியம். இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருக்கோம். ஏன்னா ஒரே நாள் முன்ன பின்ன அப்படின்ட்டு அப்பாயிண்ட் பண்ண ஆசிரியர்களுக்கு டிஃப்ரெண்டான சம்பளம் வந்து இந்த அரசு வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்குது. அதனால நாங்க ஒரே மாதிரி வேலை செய்யறோம், எங்களுக்கு ஒரே அளவு சம்பளம் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டு அவங்க போராடுறாங்க. அதுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்னு அப்படின்ட்டு நெத்தியில எழுதிக்கிட்டு எல்லாரும் வந்து அதுக்காக போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா அது நூத்தி எண்பத்தி ஓராவது வாக்குறுதி. இப்படி தமிழ்நாடு ஏற்கனவே அவங்க பார்த்தீங்க, தூய்மை பணியாளர்கள் சாக்கடைக்குள்ள கூவத்துக்குள்ள இறங்கி தங்களுக்கு தங்களுக்கான உரிமைகள் கிடைக்கணுன்றதுக்காக வேண்டி அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடு ஃபுல்லா போராட்ட களமாக இருக்கும்போது நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கனவு என்ன அப்படின்ட்டு மற்றவங்க கிட்ட போய் கேட்டுக்கிறீங்க. இதுல தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு கூசாம ஒன்றும் இல்லை, பெரிய லிஸ்ட்லாம் விட்டுருங்க, ஐநூற்றி அஞ்சையும் பார்க்கறதுக்குள்ள நம்மளுக்கு மண்டை வெடிச்சு போயிடும். கனிமொழி அவர்கள் ஒரு உருட்டு உருட்டுனாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறப்போ, அந்த அது என்னன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துருங்க.
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுப இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்த உடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
பார்த்தீங்களா அந்த முகத்தை என்ன ஒரு பொலிவாக வச்சுக்கிட்டு பார்த்தா நம்பிடணும், அடடாடா இந்த முகத்தை பார்த்தாலே வந்த உடனே இதெல்லாம் நடந்துடும் போலக்குதே அப்படின்ட்டு எல்லாரும் நம்பிடணும். அந்த மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு வாக்குறுதிகளை அள்ளி வீசுறாங்க. இதில் மற்றதெல்லாம் கூட விடுங்க, பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் மானியம் இதெல்லாம் கூட விடுங்க. ஆ ஆனால் அதில் ரெண்டு வாக்குறுதி வந்த உடனே நீட்டு நாங்கள் ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னதை உடனே நீங்கள் நம்பினீங்க பாருங்க, அப்போவே நீங்கள் உஷாரா இருக்க வேணாவா? அதை விட எக்ஸ்ட்ரீமில் போயிட்டு நாங்கள் வந்தால் டோல்கேட் இருக்காதுன்ட்டு ஒன்று சொன்னாங்க பாரு, அப்பவே நீங்க உஷாரா இருக்கணும். ஓஹோ இது வேலைக்கு ஆகாது, அதை நம்பி நீங்க ஓட்டு போட்டதுக்கு அதான் சொன்னல, இந்த நாலே முக்கால் வருஷம் நைட் மேர்ல உட்காந்துட்டு இருக்கிறீங்க கெட்ட கனவுல, இப்போ வந்துட்டு உங்களுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கங்க மக்களே, இதான் திமுக. நான் ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி எல்லாருமே முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தோம், வட்ட செயலாளர் இருந்து, நகர செயலாளர் இருந்து, கிளை செயலாளர் இருந்து, மாவட்ட செயலாளர் இருந்து அவங்களெல்லாம் கூட விடுங்க. இப்போ சாதாரண திமுக அண்டா வரைக்கும், யாரு ஒரு கேவலம் ஒரு அண்டா வரைக்கும் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்குது. பாஜக பத்து பேர் இருந்தா நான் நூறு பேரை கூப்பிட்டு வருவேன்டா, அண்டாவுக்கு இருக்கிற பவர் பார்த்தீங்களா? அதான் பொதுமக்கள் தொடர்ந்து இந்த மாதிரி நசுக்கப்பட்டுட்டு இருப்பாங்க, தொடர்ந்து இந்த மாதிரி போராடிட்டு இருப்பாங்க, உயிரை விட்டுட்டு இருப்பாங்க, காவலர்களால் குண்டு கட்டா தூக்கப்பட்டு கைது பண்ணி பண்ணப்பட்டுட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த மாதிரி உட்காந்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.